அஞ்சலியோட சுயரூபம் தெரிய வந்ததுக்கப்புறமா கார்த்திக்கு செம்ம டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி நம்ம கௌதம் வந்துட்டு, இங்கே பாரு கார்த்திக், எனக்கு இந்த சொத்து இது அது இதுன்னு சொல்லிட்டு எது மேலேயும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அபிப்பிராயமும் கிடையாது. நீ தான் அப்படி வந்து நினச்சிக்கிட்டு இருக்க. அதே மாதிரி இங்கே நான் சொல்கிறது எல்லாமே ஒன்றே ஒன்று தான், நம்ம எல்லாருமே சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அதுக்காக அஞ்சலி இங்கே இருந்தால் கண்டிப்பாக வேலைக்கு ஆகாது. அஞ்சலி சுத்தமாக சரியில்லை, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் திருந்தவே இல்லை அப்படின்ற விஷயத்தை பற்றி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லி இப்போது நம்ம கார்த்திக்கு புரிய வச்சுட்டாங்க. நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலியை போய் அடித்து வெளுத்து கட்டுறது மட்டும் இல்லாமல், நீ இப்படி திருந்தவே மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் உன்னை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கவே மாட்டேன். 6 மாதம் இல்லை, இப்போவே உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி பயங்கர கோவத்தோட வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அஞ்சலிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. கார்த்திக் நான் திருந்திட்டேன் கார்த்திக், நான் முன்ன மாதிரிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை நீ என்ன பண்ணாலும் சரி இதுக்கப்புறம் உன்னை நம்ப போகிறது கிடையாது, நீ உண்மையிலேயே திருந்தினா கூட உன்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் சேர்த்துக்க போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அடுத்தது நம்ம பிரியாவை கொண்டு வந்து நம்ம கார்த்திக் கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைக்க போகிறாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா முடிவுமே நம்ம கௌதம் இலக்கியா என்ன சொல்கிறாங்களோ அதன்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறாங்க. அஞ்சலி அடித்து விரட்டிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.